அதை செய்து அதுதான் எனக்கு தேவன் முன்பாய் தகுதி என்று சொல்லி அதே நீங்கள் டிபெண்ட் பண்ணி வாழும்போது அது தேவனுக்கு அது உங்களை நீதிமான் ஆக்க மாட்டாத சொல்கிறேன். நியாயப்பிரமாண கிரியினால் ஒருவனும் தேவனுக்கு முன்பாய் நீதிமான் ஆகிறது இல்லை. நீதிமானா அது அந்த அப்படிப்பட்ட அப்ரோச் நீதிமான் ஆக்காது தேவனுக்கு முன்பாய். இப்போ விசுவாசம் தான் நீதிமான் பிழைப்பான் என்று வாசம். விசுவாசம் என்ன விசுவாசம்? இயேசு நான் பாவியா இருக்கிறேன், இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட ரீசன் என்ன? எனக்குள்ளே பாவம் இருக்குது, என்னாலே நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக கை கொள்ள முடியாது. சொல்கிறது எல்லாத்தையும் எல்லா நாளும் எப்போதும் கரெக்டாக என்னால் கை கொள்ள முடியாது. ஏன்னா எனக்குள்ள பாவம் இருக்கிறது. என்னை பாவத்தை ரட்சிக்க ஒரு ரட்சகர் தேவை. அவர்தான் இயேசு. என் பாவங்களை சுமத்திருக்கும் அந்த இயேசு அவர்தான் என்று இயேசு விசுவாசிக்கும் போது இயேசு என்னுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தார் என்று இயேசு யார் விசுவாசிக்கிறார்கள் அவருடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்து மீது வைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்து முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்து சமாத அந்த நீதி அவனுக்கு கொடுக்கப்படுது. அதுதான் ஒண்ணுக்கு ஒரு அஞ்சாம் அதிகாரத்தில் சொல்றார், பாவம் அறியாத அவரை பாவமாக்கி அவருக்குள் நாம் தேவ நீதியாக முடியாய் நம்மை மாற்றி நாம் தேவ நீதியாக, கிறிஸ்துக்குள் நாம் தேவ நீதியாக நீதி அவர் கொடுத்துட்டார், நம்ம சம்பாதித்தது இல்லை, இது விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ளும். அவரை இயேசு விசுவாசிக்கும் பொழுது விசுவாசத்தினாலே தேவ நீதி நமக்கு உண்டாகிறது. தேவ நீதியை சம்பாதித்து வைத்திருக்கிறார் இயேசு. இயேசு விசுவாசிக்கு தேவன் அந்த நீதியை நமக்கு கொடுக்கிறார், நம்முடைய பாவத்தை அவர் மீது வைத்து. இப்படி ஒரு எக்ஸ்சேஞ்சை அங்கே தேவன் அற்புதமாய் செய் தேவன் செயல் இது, தேவ செயலாக இது இருக்கிறது. தேவன் செய்கிறார் இதை. தேவன் என்னுடைய பாவத்தை இயேசுவை நான் இன்றைக்கு நாவினால் இருதயத்தில் விசுவாச நாவில் அறிக்கை செய்வது என்னுடைய பாவத்தை அப்படியே குமார் மீது வைத்து குமாருடைய நீதி எனக்கு கொடுத்து என்னை தகுதிப்படுத்துகிறார். இந்த இந்த அடிப்படையில் தான் தேவன் நான் சார்ந்தோம். இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துக்குள்ளாக இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய தகுதியாக இருக்கிறார். தேவன் அவருடைய ரத்தம், அவர் செய்த சிலுவையில் செய்த கிரியை, அவர் என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்து விட்டார்ன்ற விசுவாசம் தான், அதனால் உண்டாகும் நீதி தான் எனக்கு தேவன் முன்பாய் தகுதி, அதுதான் என்னை தகுதிப்படுத்துகிறது என்று இயேசுவை டிபெண்ட் பண்ணி, பிதாவை டிபெண்ட் பண்ணி, தேவனை டிபெண்ட் பண்ணி வாழ்கிறது தான் நல்ல அப்ரோச்சு. அப்படி விசுவாசித்து அவர் என்னுடைய தீமையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். இப்போ பாவத்தையும்